எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
திருச்சியில் சபரிநாதன் என்னும் வழக்கறிஞர் தனது வாகனத்தில் விபத்து ஏற்பட்டு அதனால் சேதமடைந்த இருசக்கர வாகனத்தின் முற்பகுதியான முக்கியமான அமைப்பினை பெற்றுள்ளார். முன்சக்கர வாகனத்தை தாங்கி நிற்கின்ற மேடு பள்ளம் ஆகியவற்றை பராமரிப்பு செய்கின்ற சாக் ஹவுசர் என்னும் பாகத்தை பிரபல நிறுவனமான பி எல் ஏ நிறுவனம் நடத்தி வரும் வாகன பழுது நீக்கி இடத்தில் மாற்றப்பட்டு சரியான முன்பாகத்தை பொருத்தாததால் சபரிநாதன் வழக்கறிஞருக்கு கைவலி ஏற்பட்டு வாகனத்தில் சரியாக பயணிக்க இயலவில்லை. ஆகையால் நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகி வழக்கு தொடர்ந்துள்ளார். நுகர்வோர் நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர் சபரிநாதன் அவர்களுக்கு முறையாக தீர்வு காணப்பட்டு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் நீதிமன்ற உத்தரவினை மதிக்காத பி எல் ஏ நிறுவனத்தின் மீது வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்ததால் பி எல் ஏ நிறுவனத்தின் மேலாளர் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்க நுகர்வோர் நீதிமன்றம் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் சமூக ஆர்வலர்கள் பலரும் நுகர்வோர் நீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்துள்ளனர். பொதுமக்களுக்கு இதுபோன்ற பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது நுகர்வோர் நீதிமன்றத்தில் தீர்வு காண முடியும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார் வழக்கறிஞர் சபரிநாதன்.
வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஆர்டிஆர் ஒன் சிக்ஸ்டி அப்பாச்சி வந்து கள்ளக்குறிச்சியில் வாங்கினேன் சார், என்னோடய சொந்த ஊரால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே திருச்சியில் வந்து ரெண்டாயிரத்தி ப பதினேழில் வாங்கின வண்டியை சர்வீஸ்க்காக எனக்கு வண்டி ஆக்சிடென்ட் ஆனதுனால சர்வீஸ்க்காக பிஎல்ஏ ஷோரூமில் விட்டுருந்தேன். பிஎல்ஏ ஷோரூமில் விட்டுரும்போது அந்த ஃபோர்க்கு முன்னாடி மாற்ற சொன்னேன் சார். ரெண்டாயிரத்தி பதினேழில் மா ஃபோர்க்கு மாற்ற சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரீசெண்டாக உள்ள ஃபோர்க்கு மாற்றிட்டாங்க. இதனால் நான் வந்து வண்டி ஓட்ட முடியாமல் ரோட்டில் ஓட்டினா குதித்த மாதிரியும் வண்டி ஆக்சிடென்ட் ஏற்படுத்துகிற மாதிரி இருந்த நிலையில் நான் கன்சியூமரில் வந்து ஒரு நோட்டீஸ் விட்டேன் சார். நோட்டீஸ் விட்டதுக்கு எந்த ரிப்ளையும் இல்லை. அதனால் நான் நுகர்வோர் நீதிமன்றம் திருச்சியில் வந்து வழக்கு தொடுத்தேன். அது வழக்கு நம்பர் வந்து சிசி தொண்ணூத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு ஆஜராகலை. நீதிமன்றத்துக்கு ஆஜராகாதனால ஒருதலை பட்சமாக உத்தரவு பிறப்பித்தாங்க. அந்த உத்தரவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு போர்க்கூடிய உதிரி பாகத்தை பொ பொருத்தி எனக்கு வந்து முறையாக சர்வீஸ் செஞ்சு கொடுக்கணும், இல்லைன்னா புது அப்பாச்சி கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு, ப்ளஸ் சேவை குறைபாடு ரெண்டு லட்ச ரூபாயும் வழக்கு செலவு தொகை பத்தாயிரம் ரூபாயும் உத்தரவு பிறப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் உத்தரவு பிறப்பிச்சதுலேருந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனால் நான் இபி போட்டேன். இஏ எக்ஸிபிஷன் பெட்டிஷன் வந்து அப்ளிகேஷன் போடும்போது அதில் இஏ வந்து பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நம்பர் ஆனிச்சு. அந்த நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அப்பீல் போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அப்பீல் நம்பர் எதுவுமே அவங்க குறுகிய காலத்தில் கொடுக்கல. குறுகிய காலத்தில் கொடுக்காதனால திரும்ப நான் போய் வண்டியை சர்வீஸு போய் உரு உதிர் பாகத்தை வந்து என் ஆர்டர் எனக்கு உத்தரவு பிறப்பிச்ச ஆர்டர் காப்பி வச்சு நான் நீதி அங்கே பிஎல்ஏ ஸ்டோரூமில் போய் விட்டேன். பிஎல்ஏ ஸ்டோரூமில் போய் விடும்போது பார்த்தீங்கன்னா திரும்ப அதே பழைய போர்க்கே மாற்றி தரேன்னு சொல்லிட்டு எனக்கு மீண்டும் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போர்க்கே போட்டு அதே சேவை குறைபாடை திரும்ப செஞ்சுருக்காங்க. அதனால் நம்ம நீதிமன்றத்தை வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக நீதிமன்ற உத்தரவு இப்போ வந்து மதிக்காதனால எனக்கு ஐயா வந்து திரும்ப எனக்கு அப்பீல் போயிருக்குன்னு சொல்லி அவங்க டைம் கேட்டாங்க. அஜாமன் பெட்டிஷன் போட்டாங்க. அதை ஐயா வந்து டிஸ்மிஸ் பண்ணி மே பிஎல்ஏ நிறுவனத்தின் மேலாளர் மீது அரஸ்ட் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. அது வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அந்த உத்தரவில் பிறப்பிச்சிருக்காங்க அரெஸ்ட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு நான் வந்து திருச்சியில் நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கேன். ஒரு வழக்கறிஞருக்கே இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை ஏற்படும் போது ஒரு சாமானிய நடுத்தர மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை காண் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க போய் எப்படி தீர்த்துவாங்க? அதனால் இந்த மாதிரி எதுவும் இனி வரும் வந்து இப்போ ஒரு சாமானிய மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்பட்டால் இந்த மாதிரி நுகர்வோர் நீதிமன்றத்து மூலயமா தீர்வு காத்து கொள்ளலாங்கிறதுக்காக என்னோட இது சார் கோரிக்கை.
உங்கள் உங்கள் பேர் சார்?
கே சபரிநாதன், திருச்சிராப்பள்ளி நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிருக்கேன்.